அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் ஒன்பதாம் தேதி, ஐப்பசி மாதத்தின் இருபத்தி மூன்றாம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளில் நமக்கு ஐப்பசி மாதத்திற்குண்டான தேய்பிறை பஞ்சமி திதியும் இருக்குது. இந்த தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறது நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கவலைகள், கடன்கள், நோய்கள், எதிரி தொல்லைகள் இதெல்லாம் நீங்கணும்ட்டு நம்ம வழிபாடு மற்றும் பரிகாரம் செய்யக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்படி தேய்பிறை அஷ்டமிங்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு சொல்கிறோம், அதே மாதிரி தான் இந்த தேய்பிறை பஞ்சமிங்கிறதும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த நாளில் நம்ம வாராகி அம்மன் வழிபாடு செய்யும்போது வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளும் நீங்கும். குறிப்பாக எதிரி தொல்லைகள், செய்வினை கோளாறுகள் முழுவதுமே அகலும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி நமக்கு அஞ்சு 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 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை இருக்குது. ஒன்பது ஒன்பது அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் வந்து இருக்குது. அடுத்ததாக ஜீரோ நைன் டூ செவன் அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை இருக்குது. இந்த ஜீரோ நைன் டூ செவன் அப்படிங்கிறது நமக்கு இருக்கக்கூடிய தேவையற்ற பிரச்சனைகளை வந்து நீக்கக்கூடியதுன்னு சொல்லலாம். அதாவது இதெல்லாம் எனக்கு வேண்டாம், இதெல்லாம் சரியாகணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறோம் இல்லையா, நெகட்டிவிட்டி, அதெல்லாம் நீக்கக்கூடிய ஒரு நம்பர்னு சொல்லலாம். ஏற்கனவே இந்த ஒன்பது ஒன்பது சேர்க்கை அஞ்சு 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 சேர்க்கையில் எப்படி வருதுன்னு இதுக்கு முந்தைய பதிவிலே சொல்லிட்டேன். இந்த ஜீரோ நைன் டூ செவன் எப்படி வருதுங்கிறத மட்டும் இந்த பதிவில் நான் சொல்லிடுறேன். இல்லை ஜீரோ நைன் அப்படிங்கிறது இந்த தேதியை வந்து குறிக்குது. ஜீரோவை நம்ம அப்படியே வந்து கணக்கு எடுத்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. டூ செவன் அப்படிங்கிறது எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இதில் டூங்கிறது இந்த நவம்பர் மாதத்தில் வர பதினொன்று ஒன்று ப்ளஸ் ஒன்றுன்னு ஆட் பண்ணுங்கள், ரெண்டுன்னு வந்து கிடைக்கும். இந்த மாதிரி நமக்கு அமைஞ்சிரும். செவனுங்கிறது இந்த வருஷம் இருபத்தைந்தாவது வருஷம் இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த ஜீரோ நைன் டூ செவன் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை நாளில் தான் நமக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள்லாம் நீக்குவதற்கு நம்ம பரிகாரங்கள் வந்து செய்வோம். அதே போல் தான் இந்த நம்பரும் பார்த்திங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவிட்டியை ரிமூவ் பண்ணும். ரெண்டும் சேர்ந்து ஒரே நாளில் வந்திருக்கிறது சிறப்புன்னு சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய மூன்று முக்கியமான பரிகாரங்கள் குறித்து வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். ஒன்று வந்து எருக்க இலையை வச்சு சொல்லியிருப்பேன், அதை நீங்கள் இரவுக்குள்ளே எப்போ வேணால் செய்யலாம். அடுத்தது பணவரவுக்காக கற்பூரவள்ளி இலையை வச்சு ஒரு பரிகாரம் சொல்லியிருப்பேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரெண்டு குறிப்பிட்ட நேரங்கள் கொடுத்து அந்த நேரத்துக்குள்ளார அஞ்சு ரூபாய் கையில் வச்சு ஒரு வார்த்தையை வந்து சொல்ல சொல்லியிருப்பேன். அதை நம்ம விளையாட்டாக செஞ்சாலே பல வழிகள்லேருந்தும் நம்ம தேடி பணம் வரும்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ சக்தி வாய்ந்த சுவிட்சோட குறித்து அதில் நான் சொல்லியிருப்பேன். இது வரைக்கும் நான் சொன்ன அந்த மூணு வீடியோ நீங்கள் பார்க்காம வந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடியது நம்மளுடைய கஷ்டங்கள் போக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம். தேய்பிறை நாளில் இந்த மாதிரி பரிகாரம் செய்யும்போது நமக்கு நல்ல பலன் வந்து கொடுக்கும். இது ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். அசைவம் சாப்பிட்டுருந்தீங்கனாலும் செய்யலாம். இதுக்கு முந்தைய பதிவில் நான் சொல்ல இந்த பரிகாரத்தையும் செஞ்சு இதையும் செய்யலாமானாலும் தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் வேணாலும் செய்யுங்க. ராகுகாலம் யமகண்டம் கூட நீங்கள் பார்க்க தேவையில்லை.
எந்த நேரத்தில் வேணாலும் இதை செஞ்சு பலனடையலாம். இதுக்கு நமக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ணி அஞ்சு கருமிளகு வந்து எடுத்துக்கோங்க. இந்த மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய சக்தி உண்டு. கடன்கள், கஷ்டங்கள், கவலைகள் எல்லாத்தையுமே போக்கக்கூடிய சக்தி உண்டு. மேலும் ஞாயிற்றுக்கிழமை நாளில் மிளகு வச்சு செய்கிற பரிகாரம் நல்ல பலனை வந்து கொடுக்கும். நம்முடைய கஷ்டங்களையும் கர்ம வினைகளையும் கூட இது வந்து போக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எண்ணி அஞ்சு மிளகு எடுத்துக்க சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சமி திதி அன்னைக்கு அஞ்சு மிளகு வச்சு நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் நல்ல பலனை கொடுக்கும். பொதுவாக இந்த நாளில் அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் எதை வச்சு நம்ம பயன்படுத்தினாலும் நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். அதனால தான் இதை வந்து எடுத்துக்க சொல்கிறேன். வீட்டில் இருக்கிறதையும் நீங்கள் அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரியாணி இலை வந்து எடுத்துக்கோங்க. இந்த பிரியாணி இலை அப்படிங்கிறது தாந்திரிக பரிகாரத்தில் முக்கியமான ஒரு இடத்த பிடிக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்கள் வீட்டில் இல்லைன்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வாங்கிட்டு வந்து வச்சு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஒரு பத்து ரூபாய்க்கு கேட்டிங்கன்னா தருவாங்க. அதில் ஏதாவது ஓரளவுக்கு டேமேஜ் கம்மியாக இருக்கிற மாதிரி ஒரு இலையை நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்து இதில் எழுதுவதற்கு கருப்பு நிறம் அல்லது சிவப்பு நிறம், நீல நிறம், இந்த மூணு கலரில் ஏதாவது ஒரு கலர் லிங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருள். ஒரு பிளேட்டோ இல்லை மண்ணகலோ வந்து நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா நம்ம இதை வந்து எரிக்க போகிறோம். அப்போ வந்து ஹீட்டு தாங்குற மாதிரி ஏதாவது ஒரு பொருள் வந்து பயன்படுத்தணும். அதனால் பெரிய மண்ணகலோ அல்லது ஒரு பிளேட்டோ, சில்வர் பிளேட்டாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் எடுத்துக்கிறது அப்படிங்கிறது ஓகே. இப்போ இந்த பொருளை எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் எது வந்து உங்களுக்கு முக்கியமாக கொஞ்சம் சீக்கிரமாக தீரணும். ஒரு நோயினால் நீங்கள் ரொம்பவே பாதிக்கப்பட்டுட்டு இருக்கிறீங்க, அதுலேருந்து விமோச்சனம் அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்போ நோய்ங்கிறது இந்த இடத்துல உங்கள் மனசில் இருக்கணும். கடன் தொல்லை தான் பெரிய விஷயம் அப்படிங்கும்போது கடன்கிறது மைண்டில் வந்து நிற்கணும். இது போல் எது வந்து சீக்கிரம் நீங்கணுமோ அதில் ஏதாவது ஒன்று மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ரெண்டு மூணு பிரியாணி இலை வச்சுருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொன்று வந்து நம்ம எழுதிக்கலாம். ஆனால் ஒரு பிரியாணி இலையில் ஒன்று தான் வந்து நம்ம எழுதணும். இப்போ பிரியாணி இலையில் கடன் தான் பிரச்சனைனா கடன்னு சொல்லி எழுதுங்க. கீழே வந்து ஜீரோ நைன் டூ செவன் அப்படின்னு சொல்லி இந்த நம்பரை வந்து எழுதிக்கோங்க. கஷ்டம்னா கஷ்டம்னு எழுதி கீழே ஜீரோ நைன் டூ செவன் எழுதுங்க. நோய்னா நோயின்னு எழுதி ஜீரோ நைன் டூ செவன் அப்படிங்கிறத இந்த இலையில வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் எந்த திசை பார்த்த மாதிரி உட்காந்து செய்யணும்னா கிழக்கு பக்கம் ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு செய்யணும். சரிங்களா? இப்போ இலையில வந்து எழுதியாச்சு. இப்போ இந்த இலையை உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு அந்த நோயின்னு எழுதிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை வச்சுட்டு அந்த நோய் நீங்கின மாதிரி கற்பனை பண்ணுங்கள். கடன் அதில் எழுதிருந்தீங்கன்னா கடன் உங்களை விட்டு நீங்கின மாதிரி, கடன் அடைக்கிறதுக்கு தேவையான பணம் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி இமேஜினேஷன் பண்ணுங்கள். வேறு என்ன அதில் எழுதுனீங்களோ அது நீங்கிட்ட மாதிரி ஒரே ஒரு நிமிஷம் நீங்கள் இமேஜினேஷன் பண்ணுங்கள். அதன் பிறகு நம்ம அஞ்சு மிளகு வச்சுருக்கிறோம் இல்லையா, அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுடைய வாய்ப்பகுதியை கொண்டு போயிட்டு நீங்கள் அந்த இலையில எழுதுனீங்க இல்லையா கடன்னு சொல்லி, இப்போ அதை இங்கே டீட்டெயிலாக சொல்லுங்கள். எனக்கு அஞ்சு லட்சம் கடன் இருக்குது, அது தீரணும். எனக்கு இந்த மாதிரி தீராத வயிற்று வலி மூட்டு வலியெல்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து தீரணும். எனக்கு இது மாதிரி ஒரு கஷ்டம் இருக்குது, அந்த கஷ்டம் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மிளகு கிட்ட கொஞ்சம் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி நீங்கள் வந்துட்டு சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறது எல்லாத்தையுமே இந்த மிளகு வந்து உட்கிரகிச்சு வச்சுக்கும். அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இடிக்கல் இருந்துச்சு அப்படிங்கும்போது அந்த இடிக்கல்லில் போட்டு இந்த மிளகை நல்லா வந்து கொர கொரப்பாக வந்து அரைச்சிக்கோங்க. இல்லை மிக்சர் ஜார் இருந்துச்சுன்னா அதில் போட்டு ஒரு ரவுண்டு வந்து பண்ணிக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இதை சுத்தமாக எடுத்துட்டு இப்போ இந்த இலையில நம்ம எழுதி வச்சோம் பாருங்கள், இந்த இலை மேலே அப்படியே வந்து தூவி விடுங்க. அந்த கடன் எழுதியிருந்து பாருங்கள், அந்த கடன் அப்படிங்கிறதுக்கு மேலே அப்படியே வந்து தூவி விடுங்க. என்ன எழுதியிருந்தீங்களோ அதுக்கு மேலே வந்துட்டு இந்த பொடியை வந்துட்டு நீங்கள் தூவி விடுங்க. இப்போ ஒரு மெழுகுவர்த்தியோ இல்லை ஒரு தீக்குச்சியோ நீங்கள் நெருப்பு மூட்டி இப்போ இந்த இலையை நீங்கள் அப்படியே வந்துட்டு காட்டுங்க. இப்படி காட்ட காட்ட பார்த்தீங்கன்னா இந்த இலை வந்து எரிய ஆரம்பிக்கும். இதுக்கு மேலே இருக்கிற அந்த மிளகும் வந்து எரிய ஆரம்பிக்கும். நீங்கள் எழுதின எழுத்துக்கள் வந்து அழிய ஆரம்பிக்கும். இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எரிஞ்சுக்கிட்டே வரும். எரிஞ்சு எரிஞ்சு அந்த கீழே வந்து அந்த சாம்பல் வந்து விழுகும். இப்போ நீங்கள் இது அழிய அழியவே, அதாவது அந்த எழுத்துக்கள் அழிய அழிய உங்களை விட்டு அந்த கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி போகிற மாதிரி அப்படியே ஒரு மைண்டுக்குள்ளார ஒரு இமேஜினேஷன் வந்து நீங்கள் கொண்டு வாங்க. இப்போ சாதாரணமாக நம்ம பிரியாணி இலையில் இந்த கஷ்டத்தையும் எழுதி இந்த நம்பரையும் எழுதி நம்ம எரிச்சோம்னாவே நமக்கு நல்ல பலன் தான் கிடைக்கும். இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை நாளாகவும் தேய்பிறை பஞ்சமி திதியாகவும் இருக்கிறதுனால அஞ்சு மிளகை நம்ம இப்படி பவுடராக பண்ணிவிட்டு இது மேலே தூவி எரிக்கும் போது இன்னும் நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால தான் இந்த மாதிரி வந்து உங்களை நான் எரிக்க சொல்கிறேன். இப்போ கை சுட்டுக்காமல் பொறுமையாக இதை வந்துட்டு நீங்கள் எரிச்சிருங்க. இல்லை ஓரளவுக்கு எரிஞ்சுதான் அந்த பிளேட்டு மேலே கூட வச்சுட்டு நீங்கள் பக்கத்தில் உட்காந்து பாருங்கள். இது எரிஞ்சு முடிஞ்ச பிறகு இந்த சாம்பலை நீங்கள் டஸ்ட்பினில் போட்டுடலாம், அல்லது வாஷ் பேசன் சிங்கில் கொட்டிட்டு அந்த பிளேட்டை நீங்கள் கழுவி எப்பவும் போல் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பரிகாரத்தை இரவுக்குள்ளே யார் செஞ்சாலும் நிச்சயம் நல்ல பலன் வந்து கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்திருக்கக்கூடிய தேய்பிறை பஞ்சமியும் நான் சொன்ன இந்த அபூர்வமான எண்கள் கொண்ட சேர்க்கையும் இருக்கிறதுனால இந்த வாய்ப்பை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.